Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நான் கலிபோர்னியாவில் சான் பிரான்சிஸ்கோங்கிற இடத்துல இருந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த ரிவ்யூ கொடுக்குறேன். சான் பிரான்சிஸ்கோவில் வந்துட்டு மெயினாக சுற்றி பார்க்க வேண்டிய அவ்வளோ இடங்கள் இருக்குங்க. கலிபோர்னியாவில் இன்றைக்கி தான் முத முத வந்துட்டு வாஷிங்டன் டிசியில் நம்ம ட்ரம்ப் வந்து பதவி ஏற்கிறாரு. அதனால வந்துட்டு இந்த சான் பிரான்சிஸ்கோ சிட்டி வந்துட்டு பயங்கரமாக களை கட்டுது. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்க போனால் அவ்வளோ அழகாக லைட்லாம் ஜோடிச்சு அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து பிரமாதமாக அந்த கலிபோர்னியாவில் வந்து அவ்வளோ அழகாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே எப்படின்னா அவர் வாஷிங்டனில் வந்துட்டு அவர் பதவி பிரமாணம் எடுக்கும்போது அந்த ஏரியாவில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு அது. ஸோ அந்த நியூயார்க் சைடும் சரி அவங்களும் சைடு ஏகப்பட்ட வரவேற்பு அவருக்கு அமோகமான உள்ள வரவேற்பு தான் சொல்லணும் நம்ம. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இங்கே உள்ள மக்கள், நம்ம இந்தியர்களும் சரி வெளிநாட்டவர்களும் சரி எல்லாமே அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து இந்த அளவுக்கு அவளை வந்து ட்ரம்ப் வந்து நம்ம பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் அவர் வந்து இன்னொன்று ஒன்று, இந்திய தமிழர்களுக்கட்டும் மற்ற நாடோடைய கண்ட்ரியோடைய பீப்புளாக இருக்கட்டும், வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கிறதா சொல்லி இன்னும் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. வந்து என்ன சைன் பண்ணுறாரு, என்ன அசைலம் கொடுக்குறாரு, என்ன வெளியேற்றுறாரு, யாரை வெளிநாட்டுக்கு அனுப்புறாரு அப்படிங்கிறத எதுவுமே ஒன்றுமே தெரியலைங்க. ஆக மொத்தம் வந்து அவர் வந்து பதவி பிரமாணம் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தோஷம் தான். ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா வந்துட்டு இப்போ சான் பிரான்சிஸ்கோ சைடு ட்ரம்புக்காகவே நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த சிட்டியை சுற்றி பார்க்கறதுக்காக வந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா பாருங்க, இதான் சான் பிரான்சிஸ்கோவுடைய ஃபுல் ஏரியா. அது கம்ப்ளீட்டாக சி அங்கிட்ட வந்து கோல்டன் கேட்டு, நம்ம அங்கேயும் போவோம். நம்ம அங்கேயும் உங்களுக்கு அந்த இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஸோ இது சுற்றி பார்க்கும்போது வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ இங்கே வந்துட்டு இவ்வளோ ஒரு கலிஃபோர்னியாவிலேயே ஒரு சான் பிரான்சிஸ்கோலேயே ஃப்ரீமோன்லேயே இப்படி எல்லாரும் சுற்றி பார்க்கும்போது நம்ம இந்திய கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள் அப்படி பார்க்க போனால் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அவங்கவுங்க அவ்வளோ திறமையை வளர்த்துக்கிட்டு படம் பண்ணிக்கிட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிக்கிட்டு இப்படிலாம் இருக்காங்க. அதில் வந்து ஒரு நண்பர் வந்து இங்கே வந்து நான் ரெட் கார்பெட் கார்பரேஷனோட கம்பெனியில் வந்து ப்ரொப்பரேட்டர் சிவகுமார் வேலுச்சாமிங்கிற வந்து நான் சந்திச்சேன். அது எனக்கு அவர் சந்திக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவரும் வந்து அவ்வளோ ஒரு சினிமா தாகங்களோட வந்து சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணி படங்கள் பண்ணி கேமராக்கள்லாம் வந்து ஹையர் பண்ணி அந்த அளவுக்கு ஒரு மேன் பவரோட வந்து இங்கே ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனம் நடத்தியிருக்காருன்னா அதுவும் நம்ம இந்தியா சென்னைக்காருங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அவர் இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்காரு. சமீபத்தில் தான் நான் போன வாரம் அவரை மீட் பண்ணேன். ரொம்ப நல்லா நீட்டாக சூப்பராக வந்துட்டு அவ்வளோ அழகான ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிக்கணும் என்கிட்ட சொன்னார். என்ன சொல்லும் போது அதை போட்டு காமிச்சார். ரிவ்யூஜிங்கிறது ஒரு ஷார்ட் ஃபிலிம். இது வந்து அது வந்து வெளியில் ரிலீஸ் பண்ணலை, ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக ஒரு அவார்டுக்காக ரிலீஸ் பண்ணி அந்த படத்தை அவ்வளோ பிரமாதமாக வந்துட்டு ப்ரொமோட் பண்ணி அவார்டாக வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் எவ்வளோ அவார்டு வரும் என்ன வரும் தெரியாது. ஸோ அவரும் வந்து இந்த ப்ரோக்ராமில் இந்த இடத்துல வந்து வர்றதுக்காக ஒரு வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக நான் வந்து அவரையும் நான் மீட் பண்ணி அவரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வர்றேன். கண்டிப்பாக ரிவ்யூஜ் வந்துட்டு தமிழ் புத்தாண்டுக்கோ ஸோ மற்றபடி வந்து இந்த ஒரு 2-3 மாதங்களில் ரிலீஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் அவர் இருக்கார். ஸோ நம்ம அந்த ரெட் கார்பரேஷனுடைய ப்ரொப்ரேட்டர் சிவகுமார் வேலுசாமி சார் வந்துட்டு அவரே வந்து வந்திருக்காரு. நம்ம அவர்கிட்டயும் ஒரு ரெண்டு சில விஷயம் கேட்போம். வணக்கம் Sivakumar sir, Velusamy sir, nice meet you.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். என்னுடைய சேனல் Cinema Fantasy channel. உங்களுடைய ரிவ்யூ படத்தினுடைய சில கருத்துக்கள் எப்படி, அதெல்லாம் யோசனைகள் எப்படி, இந்த உள்ள நாட்டினுடைய கருத்துக்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஒரு பிரமாதமாக இருந்துச்சு. அது எப்படி என்னங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நான்
கண்டிப்பா. ஃபிலிம் ஃபேண்டசி நேயர்களுக்கு ரெட் கார்பெட் ஃபிலிம் இன்டர்நேஷனல். என் பேரு சிவகுமார் வேலுசாமி. மணிகண்டன் சார் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு நான் பார்த்தேன் அவருடைய யூடியூப் சேனல். ஸோ இப்போ ரீசெண்டாக நான் வந்து ரெஃப்யூஜி அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக பண்ணி நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கு. ஸோ இந்த கதை என்ன அப்படின்னா, ஸ்டோரி ஷாம் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு நபரோடைய அமெரிக்காவுக்கு வந்து ஒரு கனவோட வந்த ஒரு பர்சனோடைய வாழ்க்கை பயணத்தை வந்து ஒரு சிம்பிளா ஒரு 4 நிமிஷத்துல என்ன நடந்தது அப்படிங்கறது ஒரு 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 காமெடியா வந்து எப்படி வந்து அவருடைய சூழ்நிலை இங்க என்னவா ஆச்சு, அவருடைய ட்ரீம் ஃபுல்ஃபில் ஆச்சா இல்லையா அப்படிங்கறத பத்தி தான் இந்த ரெஃப்யூஜி அப்படிங்கிற அந்த ஷார்ட் பிலிமோட கதை. நம்ம மணிகண்டன் சாரு பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு, ரொம்ப ஹாப்பி அவர் பார்த்தது. ஸோ இது நிறைய மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு ஆயிட்டு இருக்கு. ஸோ நான் சீக்கிரம் வந்து இதை ரிலீஸ் பண்ணிட்டு ஃபிலிம் ஃபேண்டசி மூலியமா எனக்கு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும்னு நம்புறேன்.
ஓகே, ரொம்ப thanks sir, என்னோட சேனலுக்காக நீங்கள் உங்களுடைய பேட்டியை கொடுத்ததுக்கு. இப்போ நீங்கள் ரிவ்யூச்சுங்கிற ஒரு மேட்டர் நீங்கள் எடுத்து அழகாக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்தான். அந்த ரிவ்யூச்சில் வந்துட்டு சார், மற்ற நாடுகளை விட அமெரிக்காவில் வந்து கிரீன் கார்டுக்கு வந்து அவ்வளவு ரொம்ப கஷ்டங்கிறது வந்துட்டு சிம்பாலிக்காக சின்ன விஷயமா சொல்லிட்டீங்க. உசுரோட இருக்கும் போது கொடுத்து தொலைங்கடா அந்த கார்டை, இறந்ததுக்கு அப்புறம் அது கொடுத்த என்னோட பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி நீங்கள் அழகாக நல்ல ஒரு அவுட்லைனை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இன்னும் மென்மேலும் நீங்கள் வந்து ஷார்ட் ஃபிலிம் நிறைய பண்ணணும், ஜெயிக்கணும், எங்களை மாதிரி கலைஞர்களுக்கும் நல்ல வேலை கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ நாங்கள்லாம் வந்து உங்கள் கம்யூனிட்டியில் வந்து எல்லாம் செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள் சார். ரொம்ப thanks sir, நன்றி சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி.
Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன். கலிபோர்னியாவிலேருந்து சான் பிரான்சிஸ்கோங்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து கோல்டன் கேட், இந்த லொக்கேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேர்ல்டுலேயே நம்பர் 1 லொக்கேஷன் எதுனா இந்த கோல்டன் கேட்டு தான். அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல்லாக முக்கால்வாசி டூரிஸ்டர்ஸ் தான் நிறைய அதிகமாக வருவாங்க. ஸோ இந்த பக்கமும் என்ஜாய் பண்ணுறதுக்கும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. நீங்கள் நியூயார்க்கும் பக்கம் போனால் ஸ்டாச்சு, சுதந்திர தேவியோட ஸ்டாச்சு அங்கே பார்க்கலாம். கலிபோர்னியா சான் பிரான்சிஸ்கோ வந்துட்டீங்கன்னா இந்த கோல்டன் கேட்டை வந்து பிரம்மாண்டமாக பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு அருமையான இடம். இப்போ இன்றைக்கி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க காரணம் என்னென்னா, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ரெட் கார்பரேட் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் வந்துட்டு சிவகுமார் வேலுசாமிங்கிற வந்துட்டு ஒரு ரிபீட்டுங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் அழகாக ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு 4-5 அவார்டு கிட்டத்தட்ட வாங்கிட்டு இருக்கு, இன்னும் நிறையா வாங்குவோம். ஸோ அவ்வளோ அழகாக இந்த அமெரிக்கா வாழும் மக்கள் அவங்களுக்கு இந்த கிரீன் கார்டு, இந்த குடியுரிமை எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குது, இருக்கும் போது கிடைக்குதா இல்லாத போது கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து அழகாக நாசுக்கா எப்படின்னா கன்னத்தில் அடித்த மாதிரி சொல்லுவாங்க, சிலவங்க செருப்பால் அடித்த மாதிரி சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்களை சொல்ல பார்க்க போனால் அவ்வளோ அழகாக அந்த கருத்தை வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அவ்வளோ சொல்லியிருப்பாரு. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்ததுக்கு பாருங்க. இப்போ அவரே நாங்கள் வந்து பக்கத்தில் கொண்டு வந்திருக்கோம். அவருடைய எடுத்த ரிப்பீட்டுடைய ஷார்ட் ஃபிலிம் அவார்டு இவார்டு எல்லாமே அவங்க கொண்டு வந்து கொண்டு அனுப்பிச்சிருக்கோம். இதை அவரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வர்றேன் பாருங்க. வணக்கம் சிவகுமார் சார், வாங்க.
வணக்கம் சார்.
ஸோ இதுதான் உங்களுடைய ரிப்பீட்டுங்கிற ஷார்ட் ஃபிலிமோட அவார்டு. இந்த படத்தோட பற்றி நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க? இந்த
இது வந்து ரொம்ப எமோஷனலான ஒரு மக்களுக்கு வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு தேவையான ஒரு கதைக்களம் இது. இது வந்து ரொம்ப வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து முக்கியமா இது வந்து எடுத்துட்டு போகலாம். இப்ப மக்கள்கிட்ட என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, கிரீன் கார்டை எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக எடுத்தது.
அடுத்தது என்ன சொல்ல வரீங்க இந்த விஷயத்துல இருந்து, என்ன சொல்ல வரீங்க இந்த ஷார்ட் ஃபிலிம் நீங்க?
ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து இந்த கிரீன் கார்டு அமெரிக்கா ட்ரீம் அப்படின்னு வராங்க இல்லைங்களா, இது வந்து கிரீன் கார்டு அவங்க இருக்கிறப்பே வருதா, இல்ல வந்து அவங்க வாழ்நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு அந்த கிரீன் கார்டை வெயிட் பண்ணி அவங்க காலத்துக்கு அப்புறம் கிரீன் கார்டு கிடைக்கிறதா என்ன அப்படிங்கிறத கிளைமேக்ஸை வச்சிருக்கேன். அது நீங்க பாக்குறப்ப என்ன அப்படிங்கிறது புரியும். அது வந்து ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு story.
Okay, thanks Sivakumar sir. உங்களுடைய ரிபிஜி அவார்டு வந்துட்டு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்திய சினிமாவுக்கும் நீங்கள் வரணும், நிறைய படங்கள் பண்ணணும், சில பல மேன் பவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மேன் பவர் கொடுத்து ஒர்க்கு கொடுத்து அவங்களெல்லாம் வந்து காப்பாற்றணும். ஸோ ரொம்ப thanks sir.
கண்டிப்பா ரொம்ப நன்றி.
Nice meet you.
நன்றி.
Okay sir.
Thank you, thank you.
இப்போ நம்ம வந்துட்டு கலிஃபோர்னியா சான் பிரான்சிஸ்கோ இந்த கோல்டன் கேட்டோட லொக்கேஷனில் நம்ம வந்து இருக்கோம் நம்ம. ஸோ இன்னைக்கு என்ன ஒரு நல்ல அருமையான நாள்னா ட்ரம்ப் பதவி ஏற்கிற நாள். அவ்வளோ கோலாகலமாக பிரம்மாண்டமாக அவ்வளோ சூப்பராக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல நமக்கு என்ன தெரியுது, ட்ரம்ப் வந்தால் ஒரு சிலவங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு வயிற்ற புளியும் கிடைக்கும். எங்கடா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எப்படி அவங்க குடியுரிமை கொடுக்குறாங்க, இல்லாதவங்களை எப்படி வெளியேற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலே இந்த நாட்டில் வந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் இதுலேருந்து இது என்ன பண்ண போறோம்னா, ஸோ அவர் வந்தது எல்லாருக்கும் நல்லது தான். உங்களுக்கு நம்ம இந்திய மக்களுக்கு அவர் நல்ல உதவி செய்வாங்கன்னு நம்பிக்கைப்படுறோம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அமெரிக்கா இது மாதிரி வந்தீங்கன்னா கலிஃபோர்னியா, சான் பிரான்சிஸ்கோ இது மாதிரி லொக்கேஷன்ஸ்லாம் வாங்க. ஒரு பெரிய அழகான நீல கடல், கடல் மேலே வந்து ஒரு அழகான பாலம், இதுதான் கோல்டன் கேட்டுங்கிறது. ஸோ நீங்கள் இந்த ரிவ்யூவை வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். சினிமா ஃபேண்டசியை லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும். நன்றி, வணக்கம்.